வணக்கம். டி முகைதீன் ஆசிஃப், இரண்டாம் ஆண்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்திகள். அனில் அம்பானியின் ரூபாய் 7500 கோடி சொத்துக்கள் முடக்கம். PMLA சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை நடவடிக்கை. மும்பை தொழிலதிபர் அனில் அம்பானிக்கு சொந்தமான ரூபாய் 7500 கோடி சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியது. அனில் அம்பானி தலைமையிலான ரிலையன்ஸ் குழு நிறுவன வங்கிகள் பெற்ற ரூபாய் 20,000 கோடி கடனை முறையாக திருப்பி செலுத்தவில்லை என புகார் எழுந்தது. இது குறித்து அனில் அம்பானியின் மற்றும் அவரது நிறுவனங்கள் மீது CBCI வழக்கு பதிவு செய்தது. இதில் கடன் தொகையை முறையாக பயன்படுத்தாமல் போலி நிறுவனங்களுக்கு மாற்றிவிட்டது விசாரணையில் தெரியவந்தது. இதையடுத்து சட்டவிரோத பண பரிவர்த்தனை தடுப்பு சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறது. இதன் அடிப்படையில் அனில் அம்பானி மற்றும் அவருக்கு நெருக்கமானவர்களுக்கு சொந்தமான இடங்கள் அனில் அம்பானியின் தலைமையிலான குழு நிறுவனங்களின் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடந்த ஜூலை 24ஆம் தேதி சோதனை நடத்தினர். அவரிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஆகஸ்ட் மாதம் விசாரணை நடத்தினர். அவர் வெளிநாடு செல்லவும் தடை விதிக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் மும்பையின் பாந்த்ராவில் உள்ள அனில் அம்பானிக்கு சொந்தமான பாலி ஹில்ஸ் வீடு உட்பட ரூபாய் 3083 கோடி மதிப்பு கொண்ட 42 சொத்துக்களை அமலாக்கத்துறை நேற்று முடக்கியது. குறிப்பாக ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன், ரிலையன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நிறுவனங்களின் டெல்லி, நொய்டா, மும்பை, கோவா, புனே, ஹைதராபாத் மற்றும் சென்னை உள்ளிட்ட நகரங்களில் உள்ள அலுவலகங்கள் முடக்கப்பட்டன. டெல்லியில் மகாராஜா ரஞ்சித் சிங் மார்க் பகுதியில் 3 ஏக்கர் பரப்பளவில் உள்ள அனில் அம்பானியின் அலுவலகமும் முடக்கப்பட்டுள்ளது. இது தவிர நவி மும்பையில் திருபாய் அம்பானி அறிவுசார் நகரத்தில் உள்ள 132 ஏக்கர் நிலமும் முடக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் மூலம் மொத்தம் ரூபாய் 7500 கோடி மதிப்பிலான சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளன. நன்றி.